மக்களவைத் தேர்தலுக்கு இன்னும் 5 நாட்களே இருப்பதால் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து அரசியல் கட்சி தலைவர்கள் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டுள்ளனர். தென்காசி தொகுதி திமுக வேட்பாளர் ராணி ஸ்ரீகுமாரை ஆதரித்து சங்கரன் கோவிலில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம் மேற்கொண்டார். சென்னை மற்றும் தென் மாவட்டங்களில் புயல் ஏற்பட்ட போது வராத பிரதமர் மோடி தேர்தலுக்காக அடிக்கடி தமிழ்நாடு வருவதாக குற்றம் சாட்டினார். தூத்துக்குடி அருகே மாப்பிள்ளையூரணியில் கனிமொழிக்கு ஆதரவாக வாக்கு சேகரித்த உதயநிதி ஸ்டாலின் தமிழ்நாட்டுக்கு யார் நிதியை பாரபட்சமின்றி தருகிறாரோ அவர்தான் நாட்டின் அடுத்த பிரதமராக வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
இரக்கமற்ற சர்வாதிகாரி மோடி எதிர்த்து நிக்கிறோம். நாம் அத்தனை பேரும் மானமிகு சுயமரியாதைக்காரர்கள். மோடி இரக்கமற்ற ஒரு சர்வாதிகாரி. மிச்சாம் புயலுக்கு காசு கொடுத்தாரா? கொடுக்கல. நீட் தேர்வுல 22 குழந்தைங்க இறந்து போனாங்க, வந்து விசாரிச்சாரா? விசாரிக்கல. தூத்துக்குடியில எத்தனை பேர் சுட்டு கொன்னாங்க? அப்ப முதலமைச்சராக இருந்தது யாரு? என்ன சொன்னாரு? டிவி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னாரு. மோடி வந்து துக்கம் விசாரிச்சாரா? எதுக்குமே வராத மோடி இப்ப வராருன்னா எதுக்கு வராரு?
சிவகங்கை தொகுதி வேட்பாளர் கார்த்தி சிதம்பரத்திற்கு ஆதரவாக கண்டரமாணிக்கம், பனங்குடி உள்ளிட்ட பகுதிகளில் காங்கிரஸ் மூத்த தலைவர் ப. சிதம்பரம் கை சின்னத்தில் வாக்கு சேகரித்தார். தேர்தல் பத்திரங்கள் மூலம் 8000 கோடி ரூபாய் நிதி வாங்கிய பாஜக அரசு பணக்காரர்களுக்கு விசுவாசமாக இருக்கும் என்று விமர்சித்த ப. சிதம்பரம், இந்தியா கூட்டணியின் ஆட்சி ஏழை எளியவர்களுக்கு பரிவு காட்டும் ஆட்சியாக இருக்கும் என்றார்.
இன்று பெரும் பணக்காரர்கள் மோடி அரசுக்கு, பாரதிய ஜனதா கட்சிக்கு 8,000 8,500 கோடி ரூபாய் தேர்தல் பத்திரத்துல கொடுத்திருக்காங்க. அவர்களுக்கு தானே அரசு விசுவாசமாக இருக்கும். உங்களுக்கு ஏன் விசுவாசமா இருக்கணும்? நீங்களா பணம் தந்தீங்க பாரதிய ஜனதா கட்சிக்கு? பாரதிய ஜனதா கட்சிக்கு தந்தது பெருத்த கொழுத்த முதலாளிகள். 8,000 கோடி ரூபாய் தந்திருக்கிறார்கள் தேர்தல் பத்திரத்துல. அவர்களுக்கு விசுவாசமாக பாரதிய ஜனதா கட்சி நடந்து கொள்கிறது. நாங்கள் உங்களுக்கு விசுவாசமாக நடந்து கொள்வோம்.
திண்டுக்கல் தொகுதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வேட்பாளர் சச்சிதானந்தத்தை ஆதரித்து அக்கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி பரப்புரை மேற்கொண்டார். பாஜக அரசு அமலாக்கத்துறை, வருமான வரித்துறையை வைத்து எதிர்க்கட்சிகள் மீது குதிரை பேரம் நடத்துவதாக அவர் குற்றம் சாட்டினார்.
All the independent institutions created by the Constitution, beginning from the Parliament, the judiciary, the Election Commission, and various other independent authorities, and of course the investigative central investigation agencies, which have now become the political tools of the ruling party at the center and of this Modi government. All these institutions are under assault.
Ramanathapuram தொகுதி அதிமுக வேட்பாளர் ஜெயபெருமாளை ஆதரித்து கமுதியில் வாக்கு திரட்டிய தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா, அதிமுக தேமுதிக எஸ்டிபிஐ கூட்டணி ராசியான கூட்டணி என்றார்.
2011ல அம்மா ஜெயலலிதா அவர்களும் கேப்டனும் ஒரு கூட்டணி அமைச்சாங்க. அது மக்கள் போற்றும் கூட்டணியாக தமிழக அரசியல் வரலாற்றில் மகத்தான வெற்றி பெற்றுச்சு. இன்னைக்கு அது ஜெயாவும் விஜயாவும் அமைத்த கூட்டணி. இந்த 2024ல அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் உங்கள் அந்நியாரும் எடுத்த இந்த கூட்டணி ஒரு மகத்தான வெற்றி பெற்றது.
பெரியகுளம் அருகே அமமுக வேட்பாளர் டிடிவி தினகரன் பிரச்சாரம் மேற்கொண்ட போது மழை கொட்டியது. இருப்பினும் மக்கள் குக்கர்களை தலையில் ஏந்தியவாறு அவரை பிரச்சாரம் செய்ய வலியுறுத்தினர். பின்னர் தங்கள் கோரிக்கைகளை அவர்கள் முன்வைக்க அதை நிறைவேற்றி தருவதாக தினகரன் வாக்குறுதி அளித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.